வீரமலை காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலை காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணா இந்த முகம் வீரமலை அக்காரோ வெட்டே. ஐயோ சாமி
என்னோட மாளிகையில சுவாமி இந்த தூருழுக பெஞ்சதென்னும் தூருழுக பெஞ்சதென்னும் சுவாமி
ஐயோ எனக்கு ஒரு தூத்தால போனாவே
சுவாமிநாதா
மன்னா எனக்கு இன்னைக்கு தூணோ பேஞ்சால் என்ன தூணோ பேஞ்சால் என்ன
சுவாமியே எனக்கு இந்த பழனியிலே பண்ணுனது என்னுடைய எந்த பச்சளோ மங்கிலியோ இந்த பச்சளோ மங்கிலியோ
சுவாமி எனக்கு இந்த பாலாடியில பண்ண
சுவாமிநாதா
பிராணநாதா எனக்கு இந்த பாலாலே வங்கியோ பாலாலே வங்கியோ
சாமி இந்த பழனி யாதுர முடி சாமி இந்த பவனு மா இங்கு ஜே பவனு மா இங்கு
சாமி இந்த பார்த்தா உங்காரம் எங்கோ
சாமிநாதா
நீங்க கட்டணும் எனக்கு இந்த பகுதி வாங்குது பகுதி வாங்கி சுப்போம்
அம்மா சாமி இந்த சேலத்திலே பண்ணுனது என்னுடைய எந்த சிறப்பான ஒண்டாளி சிறப்பானோ ஒண்டாளி
சாமி எந்த சேலத்திலே பண்ணாரு
சுவாமிநாதா
நீங்க கட்டுனது எங்க சீரப்பான பொந்தாரி சீரப்பான பொந்தாரி
சாமி இந்த அண்ணவரே ஓய் மாடியோ என் கழுத்துல இருக்கிற சாலி இந்த சிறப்பேய தான் இழந்த சிறப்பேய தான் இழந்தேன்.
பிராணநாதா ஐயோ சாமி நீங்க இப்படி என்னை ஓட்டு அடைச்சிட்டு போயிட்டீங்களே அண்ணா.
ஆமா
நீங்க இப்படி சாஞ்சிருக்கின்ற பொழுது பாருங்க சாமி.
ஆமா
ஐயோ இந்த சீரப்பே இழந்தாருங்கோ நீங்க கட்டினதால் இந்த சீரப்பே இழந்தாருங்கோ.
தெய்வமே சுவாமி இந்த மன்னவரே தேவியும் நான் இந்த மகிழ்ந்திருந்த நாளையிலே மகிழ்ந்திருந்தோ நாளையிலே.
பிராணநாதா நாட்டிலே எனக்கு மன்னவனும் தேவியும்
ஆமா சுவாமிநாதா
நாம ரெண்டு பேரையா எனக்கு மகிழ்ந்து இருந்த நாளையிலே மகிழ்ந்து இருந்த நாளையிலே.
சாமி இந்த மன்னவர நான் பிரிஞ்சு நான் இந்த மங்கையம்மா வாடுறானே மங்கையம்மா வாடுறானே.
ஐயோ சாமி, என்னைய ஒரு நாள் ஒரு ஒரு கூட விட்டு போட்டு இருக்க மாட்டேங்களே மன்னா.
சாமி
ஐயோ இந்த மன்னவனே நான் இழந்து
ஆமா
சாமி இந்த மங்கை யாரும் ஊரனே மங்கை யாரும் ஊரனே
சாமி இந்த கொண்டவரே தேவியும் இந்த குளிந்திருந்த நாளையிலே ஒளிந்திருந்தோ நாளையிலே.
என் சுவாமியே
அம்மா
வளநாட்டிலே நாம் அந்த கொண்டோரும் தேவியும்
சுவாமிநாதா
பிராணநாதா நாம கூலிந்து இருக்கும் நாளையிலே கூலிந்து இருக்கும் நாளையிலே.
சாமி என்னுடைய கொண்டவர நான் பிரிஞ்சு நான் இந்த கொம்பனையா வாடுறானே கொம்பனையா வாடுறானே.
ஐயோ சாமி என்ற கொண்டாரு
சாமிநாதா
இந்த வளநாட்டிலே நான் அந்த கொம்பனையால் வாரோரனே கொம்பனையால் வாரோரனே.
சாமியே சாமி இந்த இங்கு பெட்டி பேனாவு இந்த எடுத்து வரேந்துதாளு எடுத்து வரேந்துதாளு.
என் சாமியே இந்த வளநாட்டிலே எனக்கு ஒரு எங்கு பேட்டி பேனாவு
ஐயோ சாமி
நாதா எனக்கு எடுத்து வருந்துவாரு எடுத்து வருந்துவாரு.
சாமி நந்தை எடுத்து வரோ
ஐயோ சாமி,
என்ன அண்ணன் ஒரு உயிரை நான் இந்த எல்லை மோதி கோட்டே என்ன அண்ணன் வந்து உயே
ஐயோ
எல்லை மோதி கோட்டே நான் இந்த ஏழு சே கோரை கோட்டே ஏழு சே கோரை கோட்டே.
என் சாமியே,
ஆமா
இங்கு பெட்டி பேராம அண்ணா ஆனந்த ஏடத்துவார கண்டு இருந்தா மண்ணானுக்கு எல்லை அமைதி கோட்டை
ஆமா ஆமா
உங்களோட இந்த ஏலத்தை கூரை கோட்டை ஏலத்தை கூரை கோட்டை.
சாமி இந்த வாங்கு பட்டி பேனாவு சாமி இந்த வச்சு வரேந்துதாளு வச்சு வரேந்துதாளு
ஐயோ சாமியே, இந்த வாங்கி பேட்டி பேராவு
சுவாமிநாதா
நம்ம வளநாட்டு மாளிகைக்கு இந்த வாங்கி வருந்துவாரே வாங்கி வருந்துவாரே.
சாமி இந்த வாங்கி வரோ கண்டிருந்தா உங்க உயிரை வாங்கறதுக்கு சுவாமி நான் இந்த வாச மூடிக்கோட்டேன் உங்களோட இந்த வயசே கோரைக்கோட்டேன்.
ஐயோ அண்ணா, இந்த வங்கி பெட்டி பேராவ சாமி இந்த வளநாட்டு மாளிகைக்குத்தானே.
அம்மா ஆமா
ஐயோ நான் அந்த வாங்கி வர கண்டு இருந்தான் மன்னா நடந்த வாசம் மீதி கோட்டை
சுவாமிநாதா ஆமா
உங்களோட இந்த வயசே கோரை கோட்டை வயசே கோரை கோட்டை.
சுவாமிநாதா நான் இந்த எட்டரிசியை ஓட்டாக்கி சாமி இந்த ஏதம்மா வாடி சிறக்கி ஏதம்மா வாடி சிறக்கி
ஐயோ அண்ணா, நாம ரெண்டு பேரும் வளநாட்டு மாளிகைகளை எப்படியெல்லாம் அரும வறுமையா வாழ்ந்தமே சாமி.
வாழ்ந்தமே சுவாமி.
நீங்க பசிக்கு தாங்க மாட்டேங்கன்னு சொல்லி நான் இருக்க வரையிலும் பாருங்க.
அடடா ஆமா.
ஐயோ அவங்களுக்கு ஒரு கேட்டாரு சீ ஓட்டா.